அகமது பிளாக்ஸ். நம்ம நிற்கிறது கீழக்கரையில் உள்ள கஸ்டம்ஸ் ஏரியா தான். கீழக்கரையில் கஸ்டம்ஸ் ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. இருதய ஆர்சி தொடக்கப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி ஆரம்பம் வந்து ஸ்கூலோட ஆரம்பம் வந்து பதினேழு ஏழு ஆயிரத்தி எட்டுநூற்றி எண்பத்தி ஆறில் அங்கீகரிக்கப்பட்டது வந்து பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில். இந்த ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னா கஸ்டம்ஸ் ஏரியாவில் சர்ச்சு, அந்தோனியர் சர்ச்சுன்னு ஒரு சர்ச் இருக்குது. சர்ச்சுக்கு பக்கத்தில் அந்த சர்ச்சையும் வந்து பழங்காலத்து சர்ச்சு தான், புதுப்பிச்சிருக்காங்க சர்ச்சை. பாருங்க, இந்த ஸ்கூலு தான் வந்து கேட் லாக்கில் இருக்கிறதுனால நம்ம எடுக்க முடியல, இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சர்ச் வந்து கீழக்கரையிலே வந்து இதான் ஆரம்ப காலத்தில் உள்ள சர்ச்சு. வீடியோ எடுக்கிறது கேட் பூட்டி இருக்கிறதுனால நம்ம எடுக்க முடியல. இது கீழக்கரையில் இருக்குது, பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள சர்ச்சு போல். இதுக்குண்டான.